வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தங்க சிங்கங்களே, எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிகை கடை அண்ணாச்சி இந்த வண்டி தாங்க என்கிட்ட இருக்கீங்க எடுத்துக்கலாம்னு கேட்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, எந்த மாதிரி கண்டிஷன் வண்டி இருந்தாலும் சரி எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல காராக கொடுப்போம். நம்ம AGP Amman Motors speciality எல்லாரும் காராக போகணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக தான் தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஆஃபர் போட்டிருக்கேன். யாருமே தர முடியாத சூப்பர் சூப்பர் ஆஃபர்லாம் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ அது எப்படிப்பட்ட கண்டிஷன் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தரமான காராக கொடுப்போம். நம்ம AGP Amman Motors நம்பர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா என்னென்ன கார் இருக்கோ என்னென்ன பைக் இருக்கோ எப்படிப்பட்ட எடுத்துக்கிட்டு நல்லா அருமையான காரில் பிரயாணம் பண்ணணும். புளியார் சக்தின்றது சாதாரண விஷயம் கிடையாது மக்களே. முதல் கார் தெய்வமே நீங்கள் விநாயகர் தான். அவரை கும்பிட்டு தான் எல்லா வேலைக்கும் போவோம். எங்கே பார்த்தாலும் அரச மரத்தடியில் அழகாக ஒன்று பாரு, சூப்பரான மனுஷன். அவர்கிட்ட போயிட்டு எந்த ஒரு காரியத்தை நிரூபிச்சாலும் கண்டிப்பாக அடுத்த வாரமே சக்ஸஸ் ஆகும். சூப்பர் மனுஷன். ஒரு வாட்டி புள்ளையார போய் கும்பிட்டு பாருங்க, வாழ்க்கை எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நம்ம மண் காசு நண்பர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக்கு காரு டாடா ஏசி அது எப்படிப்பட்ட கண்டிஷன் சரி எடுத்துக்கிட்டு நல்ல அருமையான காராக கொடுப்போம். நம்ம AGP Amman Motors நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் காரில் போகணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். லோன் வேணுமா, எக்ஸ்சேஞ்ச் இருக்கா, எங்கே இருந்தாலும் சரிங்க, டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் வசதி இருக்குது. எக்கச்சக்க ஆஃபர் போட்டுனே இருப்போம். காரோட வீடியோ ஃபுல் வீடியோ காட்டுறீங்களா, கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டு இருக்கும், கேட்டால் ஃபுல்லாக தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஆஃபராக வாரம் வாரம் போட்டுட்டே இருப்போம். எல்லாமே நம்ம ரசிகர் பெருமக்களுக்காக தான். 100 ரூபா ஸ்கீம் போட்டோம், அதுலேயே ஒரு காரை வாங்கிட்டு போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 50 ரூபா ஸ்கீம் போட்டோம், அதுவும் ஒரு பைக் வாங்கிட்டு போனாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமக்கலப்படுத்துறது நம்ம AGP Amman Motors மட்டும். உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரோ பைக்கோ டாடா ஏசியோ வாங்கணும்னு ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும், வாங்கிட்டு போயிட்டே இருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பஜாஜ் காம்பேக்ட் ஆட்டோ சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 lakh கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 170 தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 29 rupees, 29,000 கையில் கொடுத்தா போதும். இந்த ஆட்டோக்கு நீங்கள் கொண்டாடலாம். ரொனால்டு ஃபுல்லின்ஸ் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா வித்த வண்டி. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ரூபாய் கையில் கொடுத்தா 2 ரூபாய் லோனும் பண்ணி தரலாம். இந்த ரெண்டு வண்டி சேர்த்து வர நண்பர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 3.5 லட்ச ரூபாய், இந்த வண்டி 2 லட்ச ரூபாய். தனியாக ரெண்டு வண்டி சேர்த்து வர நண்பருக்கு வெறும் 4 lakhs கொடுத்துடலாம். இவ்வளோ பெரிய SS4 ரெண்டு வண்டி சேர்த்து வண்டி வாங்குற நண்பருக்கு அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் 4 லட்ச ரூபாய்க்கு ரெண்டு கார் எடுத்துகிட்டு போயிடலாம். ஹுண்டாய் வரனா 2011 12 ரிஜிஸ்டர் 3,000 ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பரிசு 3 லட்ச ரூபா கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மாருதி 800 2004 5 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1 lakh customer கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா 90 ரூபா தான் கேட்குறோம். இந்த ரெண்டு வண்டியை தனித்தனியாக வாங்க போனால் இது 170, இது 150. இந்த ரெண்டு வண்டியை சேர்த்து வர நண்பர் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா நீங்கள் மார்க்கெட் ரேட்டு. நம்ம சேனல் பரிசு 2.50 கொடுத்துடலாம்.
Hey, hi guys, this is Lalitha from La Beauty Lounge. நான் ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபரோட வந்திருக்கேங்க. மென் அண்ட் உமனுக்கு சூப்பர் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோங்க. 5000 ருபீஸ் வர்த்துள்ள ஹைட்ரா ஃபேஷியல் ஜஸ்ட் 999க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இன்ஸ்டன்ட் க்ளோ அண்ட் பிரைட்னஸ் வேணும்னா நீங்க ஹைட்ரா ஃபேஷியல் பண்ணிக்கலாம். நம்ம சலூன்ல women's any hair cut just 499. அது மட்டும் இல்லைங்க, ஐப்ரோஸ் அப்பர்லிப் அப்சல்யூட்லி ஃப்ரீ. விமென்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, மென்ஸுக்கு ஆல்சோ ஆஃபர் இருக்கு. நார்மலா ஒரு ஹேர் கட்டை வந்துட்டு 120, 150 and 500 rupees கொடுத்து பண்ணுவீங்கல்ல, நம்ம சலூன்ல ஜஸ்ட் 999க்கு ஒன் இயர் ஃபுல்லா அன்லிமிட்டெட் ஹேர் கட் நீங்க எவ்வளவு வேணாலும் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் 999 மட்டும் நீங்க பே பண்ணா போதுங்க. நம்மளோட பிரான்ச்சஸ் அண்ணா நகர் அண்ட் முகப்பேர்ல லொகேட் ஆயிருக்குங்க. அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
Hi guys, அவரையும் நல்லா இருக்கீங்களா? ஆட்டோ ஓட்டியா தான் குடும்பத்தை காப்பாற்றணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க மக்களே. 2023 24 ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா பஜாஜ் காம்பேக்ட் ஆட்டோ சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 lakh கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 170 தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 29 ருபீஸ், 29,000 கையில் கொடுத்தா போதும். இந்த ஆட்டோக்கு நீங்கள் கொண்டாட எல்லாம் வண்டி ஓட்டி நல்லா பார்த்தீங்கன்னா 2000 3000 ரூபாய் அசால்ட்டாக ஓட்டலாம். கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்கு ஃபில் பண்ணால் போதும். நல்லா ஓலா ஆஃபரில் போட்டு சந்தோஷமாக குடும்பத்தை பார்த்துக்கலாம். நல்லா அருமையான வண்டி. இன்றைக்கி கார் ஓட்டுறதோட ஆட்டோ ஓட்டினா நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் அதை பற்றி எனக்கு தெரியாது, நான் புதுசாக ஆட்டோ வாங்க போகிறேன், புதுசாக என்கிட்ட பைக் இருக்குது, கார் இருக்குது, நான் இப்போ பார்ட் டைமாக வண்டி ஓட்ட போகிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓலா ஆஃபரில் போட்டால் எவ்வளோ சவாரி வரும், கார் வாங்கினா என்ன சவாரி வரும், எல்லா கதையும் சொல்லி கொடுத்து உங்களுக்கு லைனில் போகிற வரைக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம AGP அம்மன் மோட்டார்ஸில் கார் வாங்குறது, பைக் வாங்குறது சில பேரோட கனவாக இருக்கும். அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்கும். இந்த வண்டி 2 ரூபாய் விற்கிற வண்டி நம்ம சேனல் பரிசு 170 தான் கேட்குறோம். 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் கொண்டாட எல்லாம் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக ஆட்டோ இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ரெனால்டு ஃபுல்லின்ஸ் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா விற்ற வண்டி. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ரூபாய் கையில் கொடுத்தா 2 ரூபாய் லோனும் பண்ணி தரலாம். சூப்பர் மைலேஜ் போகும். வண்டி பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி சூப்பராக வண்டி, பெரிய வண்டி வச்சுருக்காங்க. உங்கள் வீட்டில் ஓம்னியோ சேண்ட்ரோவோ ஆல்டோவோ ஏன்னா வண்டி தானே கொடுத்துட்டு இவ்வளோ பெரிய வண்டி வாங்கிக்கோங்க. இந்த வண்டி நம்ம வீட்டில் நிப்பாட்டினாலே ஒரு தண்ணி கற்று எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது இந்த வண்டியில் போய் இறங்கி பாருங்கள். ஒரு பெரிய லக்ஸரி வாழ்க்கை வாழலாம். சூப்பராக மைலேஜ் போகும். Name transfer, insurance, service, finance வசதி எல்லாமே பண்ணி தருவோம். உங்கள் வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ அது எந்த கண்டிஷன் எடுத்துக்கிட்டு இவ்வளோ பெரிய காருக்கு நீங்கள் கொண்டாடலாம். உங்கள் வீட்டில் கார் இருக்கா, பைக் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, அது எடுத்துன்னு விடுங்க.
உங்களுக்கு நல்ல ரேட் தருவோம். பார்க்கிங் வார்டெலாம் எதுவுமே கிடையாது. நம்ம அம்மன் காசு நம்பி வர நண்பர்கள் எப்பவுமே ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். பிள்ளையார் சக்திக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம் நம்ம அம்மன் காசுல. என்ன ஆஃபர் கேட்குறீங்களா? ரெண்டு எஸ்எஸ் போருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 13 ரிஜிஸ்டர். வண்டி நல்லா காம்பேக்டாக இருக்குது. தனியாக வாங்கினா 3 லட்ச ரூபாய். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய். 2007 8 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல ஒரு கஸ்டமர் எட்டு போயிருக்காரு. தனியாக வாங்கினா 2 லட்ச ரூபாய். இந்த ரெண்டு வண்டி சேர்த்து வாங்குற நண்பர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 3.5 லட்ச ரூபாய், இந்த வண்டி 2 லட்ச ரூபாய். தனியாக ரெண்டு வண்டி சேர்த்து வாங்குற நண்பருக்கு வெறும் 4 லேக்ஸ் கொடுத்துடலாம். இவ்வளோ பெரிய எஸ்எஸ் 4 ரெண்டு வண்டி சேர்த்து வண்டி வாங்குற நண்பருக்கு அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் 4 லட்ச ரூபாய்க்கு ரெண்டு கார் எடுத்துகிட்டு போயிடலாம். யாருன்னா ஃபேமிலியில் பார்த்தா அண்ணன் தம்பி இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க, யாருன்னா ஒரு மாமனாருக்கு கிஃப்டாக கொடுப்பாங்க, இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆள் இருப்பாங்க. அவங்களும் நண்பருக்கு ரெண்டு கார் எடுத்துங்க. ரெண்டுமே லக்ஸரி காரு, அருமையான ஸ்பெஷல் ஆஃபர். புளியார் தத்தி ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே உங்கள் தேவைக்காக தான். நம்ம மண் காசில் வாங்குற எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்க மாதிரி வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் நம்ம ரசிக பெருமக்க அருமையான ஸ்பெஷல் ஆஃபர். ஹுண்டாய் வெர்னா 2011 12 ரிஜிஸ்டர், 3000 ரூபா விற்கிற வண்டி நம்ம சேனல் பிரைஸ் 3 லட்ச ரூபா கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி வெறும் 3 லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் 50 ரூபா கட்டினா போதும். இவ்வளோ பெரிய லக்ஸரி காருக்கு நீங்கள் எல்லாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1.5 ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் 1.40 தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 1.30 கொடுத்துடலாம். லோன் போட்டு தரமா இருந்தால் 1.50, செட்டில்மெண்ட்டாக வேணாம் 1.30. வண்டி கொடுக்குறது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். நம்ம அம்மன் காசு வாங்குற எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே குளத்தூர்ல வந்து கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. 2006 7 ரிஜிஸ்டர். இவங்களும் பார்த்தீங்கன்னா 1.40 கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1.30 தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா டவுன் பேமெண்ட் கொடுத்தா இந்த ஆல்டோ நீங்கள் கொண்டாடலாம். வண்டி ஓட்டி பழக பெஸ்ட்டான வண்டி. மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். லோ பட்ஜெட்டில் உலகத்தை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா இந்த வண்டி வாங்கிக்கோங்க. மாருதி 800 2004 5 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1 லேக் கஸ்டமர் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 90 ரூபா தான் கேட்குறோம். 40,000 டவுன் பேமெண்ட் கொடுத்தா போதும். இவ்வளோ பேர் வண்டிக்கு நீங்கள் கொண்டாடலாம். ஓட்டி பழக நம்ம நல்ல பிரம்மாண்டமான வண்டி. ஓட்டி பழகிட்டு திருப்பி எங்கிட்டே கொடுத்தாலும் வாங்கிப்போம். இந்த மாதிரி இப்படி நம்ம அம்மன் காசு இருக்குது. எக்கச்சக்க ஆஃபரோடு அடுத்த வண்டியை பார்ப்போம் வாங்க. 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா செலவு போன வண்டி, பிராண்டட் மிட்சுபிஷி கம்பெனி, சிடியான்ற கம்பெனி வண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் வண்டியே கிடைக்காத வண்டி, டிமாண்ட் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வந்து 5 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி சூப்பராக மைலேஜ் போகும். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாமே பண்ணி இந்த வண்டி கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா 4 லேக்ஸ் வண்டிக்கு செலவு பண்ண காசு மட்டும் கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 3.50 கொடுத்துடலாம். நீங்கள் நேராக வாங்க, ஜஸ்ட் கஸ்டமர்கிட்ட விடுறேன், நீங்களே பேசிக்கோங்க. 3 லட்ச ரூபா வந்தாலும் கொடுத்துருவாங்க நினைக்கிறேன். நீங்கள் நேராக வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. ஃபுல் மாடிஃபைட் பண்ணியிருக்காங்க வண்டி. இந்த வண்டி நாங்கள் புதுசாக மாடிஃபைட் இன்னைக்கு பண்ணோம்னா 4 லட்சம்லேருந்து 5 லட்சம் கம்மி ஆகாது. அன்றைக்கி வண்டி வாங்கின ரேட்டே வேறு ரேட்டு. இனி நம்ம கொடுக்குறது நீங்கள் மாடிஃபைட் ரேட் மட்டும் தான் தராங்க. வண்டி கப்பல் மாதிரி வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டியில் எங்கன்னா லக்ஸரியாக போகணும்னு ஆசைப்பட்டா சூப்பராக இருக்கும். காலேஜ் பசங்க, இன்றைக்கி லேடிஸு, ஜென்ஸு எல்லாமே ஓட்டி போயிடலாம். சூப்பர் மைலேஜ் கொடுக்கும். வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும். உங்கள் வீட்டில் ஆல்டோ, சாண்ட்ரோ, அசன்ட்டு, ஃபோர்ட் ஐக்கானு இந்த மாதிரி வண்டி இருந்தால் கொடுத்துட்டு இந்த மாதிரி மாடிஃபைட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வண்டி வாங்கிக்கோங்க. ஹோண்டா சிட்டி பாருங்க, ஆட்டோமேட்டிக் வண்டி நல்லா அருமையாக இருக்குது. 2006 7 ரிஸ்ட்டு வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.25 ரூபா கட்டி விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மாடிஃபைட் வண்டி கிடைக்காது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கீரு, லேடிஸு ஜென்ஸு எல்லாமே ஈஸி ஓட்டி ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி ஹோண்டா சிட்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி தராங்க. எதுக்காக லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம்னா ஏழை எளிய மக்கள் எல்லாரும் வண்டி வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக் வச்சிருக்க எல்லாரும் வீட்லேயும் கார் இருக்கணும். காரே ஓட்டாத இருக்கக்கூடாதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் வாரம் வாரம் போட்டு இருப்பேன். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக வந்தால் வாங்கிடுவீங்க. சூப்பர் சூப்பர் ஆஃபரோட நம்ம அடுத்த அம்மன் காசுல என்ன வண்டி பார்க்க போறோம்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 10 ரிஸ்ட்டு எஸ்டியில் ஜென்னு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. ரெண்டு வண்டியுமே பேப்பர் கரண்ட்ல இருக்குது. இந்த ரெண்டு வண்டியை தனித்தனியாக வாங்க போனால் இது 170, இது 150. இந்த ரெண்டு வண்டியும் சேர்த்து வர நண்பர் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா நீங்கள் மார்க்கெட் ரேட்டு. நம்ம சேனல் பாருங்க 2.50 கொடுத்துடலாம். ரெண்டு வண்டி ரெண்டு வண்டியாக சேம் சேமாக கொடுத்தலாம் முடிவு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னிட்டு அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். நம்ம அம்மன் காசில் டபுள் டபுள் வண்டி எல்லாமே கம்மியான ரேட்டு. ரெண்டு வண்டி சேர்த்து வர நண்பருக்கு சூப்பர் சூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். ரெண்டு வண்டி சேர்த்து வர நண்பருக்கு பார்த்தீங்கன்னா 2,49,000 ரூபாய் மட்டுமே. நேராக வந்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி தனியாக வாங்கினா 2009 10 ரிஸ்ட்டு 170. கம்மி கம்மியாக பார்த்தாலும் 150 கம்மி வண்டி கிடையாதுங்க. இந்த வண்டி 1.5 லட்ச ரூபா கஸ்டமர் கிட்ட இருக்காங்க. இன்னைக்கு கம்மி கம்மியாக பார்த்தாலும் 1.20 1.30 1.30 கம்மி வண்டி கிடையாது. நம்ம சேனல் பாருங்க ரெண்டு வண்டி வாங்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 2,49,000 கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் பண்ணுவோம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே உங்கள் தேவைக்காக வந்தால் வாங்கிட்டு போங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எலன்ட்ரா வண்டி பார்த்தீங்கன்னா காம்பட்டாக சூப்பராக இருக்கும். 2 லட்ச ரூபா விற்கிற வண்டி இன்னைக்கு நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 1.50 தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 1.10 1.20 கொடுத்தலாம். சூப்பராக மைலேஜ் போகும். வண்டி பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி சூப்பராக நல்லா லாங் டிக்கி வச்ச வண்டி நல்லா அருமையான ரேட்டில் கொடுத்துடலாம். நம்ம அம்மன் காசு வர நம்பர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆஃபர் மேலே போட்டுகிட்டே இருப்போம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே உங்கள் தேவைக்காக தான். உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் ஆசைப்பட்டா நம்ம AGP அம்மன் மோட்டர்ஸில் ரெடியாக வண்டி இருக்குது, எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபோர்டு ஃபியஸ்டா 2005 மாடலு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி நல்லா காம்பாட்டாக சூப்பராக இருக்குது. 1.5 லட்ச ரூபா மார்க்கெட் ரேட்டு. இன்னைக்கு நம்ம சேனல் பாருங்க 120 தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 1.10 1.20 கொடுத்துடலாம். எக்கச்சக்க ஆஃபர் போடுவாங்க. இந்த வார ஆஃபர் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாமே உங்கள் தேவைக்காக தான். கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும். 50 ரூபா பட்ஜெட்டில் வேணுமா, 1 ரூபா பட்ஜெட்டில் வேணுமா, 2 ரூபா பட்ஜெட்டில் வேணுமா, எல்லா பட்ஜெட்லுமே ரெடியாக இருக்கும். அந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. என்ன வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நம்ம அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு எப்போ வந்தாலும் ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலும் சூப்பர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 11 ரிஜிஸ்ட்ரு. இவங்க பார்த்தீங்கன்னா 1.5 ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1.40 தான் கேட்குறோம். 40,000 கையில் கொடுத்தா இந்த ஃபோர்டு ஃபிகோ நீங்கள் கொண்டாட எல்லாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். நம்ம அம்மன் கார் சேனல் பரிசுக்கு எப்பவுமே நான் ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலும் சூப்பர் தான். கம்மியான பட்ஜெட்டில் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக நம்ம Ambattur அம்மன் காசை நம்பி வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக காரோ பஸ்ஸோ வேணும், டூ வீலரு, ஆட்டோ எது இருந்தாலும் சரிங்க, எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா 2013 14 ரிஜிஸ்ட்ரு வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி யூஸ் வச்சுக்கிறவங்க எல்லாத்துக்குமே டாடா இண்டிகா சூப்பரான வண்டி. எல்லா ஊர்லேயுமே எல்லா பட்டி தொட்டிலுமே அருமையாக பொருள் கிடைக்கிறேன்னு பார்த்தா இந்த டாடா இண்டிகா பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் 1.5 லட்சம் விற்கிறாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு 1.30 தான் கேட்குறோம். வெறும் 30,000 டவுன் பேமெண்ட் கொடுத்தா இந்த டாடா இண்டிகா நீங்கள் ஓனராக எல்லாம். வண்டி கொடுக்கும்போது நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். நம்ம அம்மன் கார் சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிப்பு ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் ஆக்டரோட வண்டி. இவங்க பார்த்தீங்கன்னா 80 ரூபா கட்டி விட்டு போயிருக்காங்க. சாண்ட்ரோ ஜிப்பெல்லாம் 50 ரூபாய்க்கு மேலே போலங்கன்னு சொன்னேன், 60 ரூபா வந்தாலும் கொடுத்துருங்கன்றாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா கையில் கொடுத்தா 30 ரூபா லோன் ஆப்ஷன் இருக்குது. சாண்ட்ரோ ஜிப்பு ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டே கொடுத்தாலும் வாங்கிப்போம். இந்த மாதிரி இப்படி நம்ம அம்மன் காசுல இருக்குது. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக கார் இருக்கும். எல்லா விதமான பிராண்டடுமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வாங்கினா நம்ம AGP அம்மன் மோட்டார்ஸ்க்கு வரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட் புண்டோ. இது பார்த்தீங்கன்னா மைலேஜ்லேயும் சரி காம்பட்டாக இருக்கும், ரோடு கிரிப்லேயும் நல்லா வண்டி அருமையாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் 2 லேக் விற்கிற வண்டி நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பெருமக்கள் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 1.30 1.20 கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, கிடைக்காத வண்டி. ஒரு 10 ரூபா செலவு பண்ணோம் அப்படின்னா வண்டி பக்காவாக இருக்கும். நல்லா அருமையாக மைலேஜ் போகும். ஷிஃப்ட்டு மாதிரி நல்லா பக்காவாக இருக்கும். இந்த வண்டி வாங்கினவங்களுக்கு அருமையான ஆஃபர்லாம் போட்டிருக்கோம். இந்த விநாயகர் சதுர்த்தி ஆஃபர் போட்டிருக்கோம், அதை நீங்களும் பயன்படுத்திங்க. 2004 5 ரிஜிஸ்ட்ரு. இது ஒரு காலேஜ் பிரின்சிபல் வச்சிருந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா கட்டி விட்டு போயிருக்காரு. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 90 ரூபா தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 40 ரூபா கையில் கொடுத்தா ஒரு 50 ரூபா லோனும் போட்டு தருவோம். நம்ம அம்மன் கார் சேனல் பரிசு இருக்குது. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் மழை பொழிச்சிட்டே இருப்போம். நம்ம வீடியோ பண்ண நண்பருக்கு எப்போ வந்தாலும் ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். நீங்கள் எல்லாத்துலேயும் கார் வாங்கியிருப்பீங்க, எத்தனை இடத்துல கார் பார்த்துருப்பீங்க. ஒரு வாட்டி நம்ம Ambattur அம்மன் காசுக்கு வந்து பாருங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக கார் இருக்கும். மக்களே, என்ன பட்ஜெட்டில் வேணும்? 1 ரூபாயில் வேணுமா, 2 ரூபாயில் வேணுமா, 3 ரூபாயில் வேணுமா? எல்லா பட்ஜெட்லுமே ரெடியாக கார் இருக்கும். கார் கொடுக்குறதும் இல்லாமல் அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் பண்ணி தான் தருவோம். நம்ம AGP அம்மன் மோட்டார்ஸை நம்பி வர நண்பர்களுக்கு எப்பவுமே ஆஃபர் மழை பொழிச்சிட்டே இருப்போம். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு அருமையான ஆஃபர் போட்டு அமகலப்படுத்துவோம். நம்ம AGP அம்மன் மோட்டார்ஸில் என்ன பட்ஜெட்டில் 1 ரூபாயில் வேணுமா, 2 ரூபாயில் வேணுமா, 3 ரூபாயில் வேணுமா, எல்லா பட்ஜெட்லுமே வெரைட்டி வெரைட்டியாக ரெடியாக பண்ணி வச்சிருப்போம். அதே மாதிரி இந்த காரை கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். 50,000 ரூபாய்க்கு கார் வாங்கினாலும் அந்த வண்டிக்கே எல்லா ஸ்பெண்டிங் பண்ணி தான் தருவோம். 50 ரூபாய்க்கு கார் வாங்கிட்டு 5 லட்ச ரூபா குவாலிட்டி எதிர்பார்த்தா கண்டிப்பாக கிடைக்காது. எந்த பட்ஜெட்டில் வண்டி வாங்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், லோ பட்ஜெட் தானே வாங்க போகிறோம், ஒரு மெக்கானிக்கோ டிங்கரோ பெயிண்டரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து அந்த வண்டியை செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போய் மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரோ டாடா ஏசியோ பைக்கோ எது வேணாலும் எல்லா பட்ஜெட்லுமே லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வாரம் வாரம் ஒரு ஆஃபர் பண்ணி இருப்போம். இவ்வளோ நேரம் பார்த்த வண்டி எல்லாமே ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். உங்கள் தேவைக்காக தான் AGP Amman Motors Ambattur open ஆயிருக்கு. வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.